வீடு கட்டும்போது வாஸ்து பார்க்கணுமா வேண்டாமா, வாஸ்து அவசியமா அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா நிறைய பேர் வீடு கட்டிக்கிட்டு இருப்பாங்க, இல்லை வீடு கட்ட நினைச்சிட்டு இருப்பாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது நீங்கள் வீடு கட்டும்போது வாஸ்து பார்க்கணுங்கிறது நிறைய பேர் சொல்கிறாங்க. வாஸ்துப்படி கட்டணும், வாஸ்துனா என்ன அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் ஆசைப்படுறாங்க, இல்லை அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அப்போ வீடு கட்டும்போது வாஸ்து அவசியமா அப்படின்னு கேட்டால், இது வந்து ஒரு வகையில் நம்முடைய நம்பிக்கை சார்ந்ததுன்னு ஒரு சில பேர் சொல்லுவாங்க. ஒரு சில பேர் பெரியோர்கள் இப்படி சொல்லியிருக்காங்க, ஏதோ ஒரு அர்த்தம் இருக்காது, ஆனால் அது பெரியோர்களின் வழிகாட்டுதலின்படி பண்ணுறது நல்லதுன்னு சொல்லுவாங்க. சில பேர் சொல்லுவாங்க வாஸ்து பஞ்சபூதங்களையும் உள்ளடக்கியது, அதனால நம்ம அதுக்கு ஏற்றாற்போல் வீடுகள் அமைத்தால் வீடு நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வளமான ஒரு செழிப்பாக ஒரு வாஸ்துவா இருந்து நமக்கு வளம் தரும்னு சொல்லுவாங்க. இது ஆக்சுவலாக எப்படி சொல்லலாம்னு கேட்டிங்க அப்படின்னா, அனுபவமாக வரும்போது ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னு நினைக்கும் போது நம்ம வந்து சில விஷயங்கள் பார்க்கும்போது நம்ம இன்னைக்கும் நல்ல நேரம் பார்க்குறோம், நல்ல நேரத்தில் நல்ல விஷயங்கள் செய்யணும்னு நினைக்கிறோம். அந்த மாதிரி நல்ல விஷயம் நல்ல நல்ல நேரத்தில் செய்யணும்னு நினைக்கிறவங்க இல்லை நினைக்கப்படும் போது அப்போ அந்த மாதிரி எண்ணத்தில் சில விஷயங்கள் செயல்படும் போதும் சரி, இல்லைன்னா நம்ம வந்து ஒரு சில விஷயங்கள் பண்றோம், நம்ம முன்னோர்கள் வழிகாட்டுதல் படி பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் சரி, வாஸ்து பார்க்கலாம், தப்பு கிடையாது. ஏன் அப்படின்னா நம்ம வாஸ்துப்படி கட்டுறதுனால ரொம்ப ஒன்றும் வித்தியாசங்கள் வரப்போறது இல்லை. அதே மாதிரி முன்னோர்கள் ஒரு விஷயம் ஃபாலோ பண்றாங்கன்னா ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். அப்போ வாஸ்து அப்படின்னா நம்ம எப்படி கடைபிடிக்கணும், அது எந்த மாதிரி நமக்கு தேவை அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா, ரொம்ப டெப்த்தாக போனோம் அப்படின்னா ஒவ்வொரு பேர் ராசிக்குன்னு சொல்லுவாங்க, இல்லை ஒரு ஜாதக அமைப்புப்படி வாஸ்து இப்படி இருக்கும்பாங்க. பட் பொதுவாக காமனாக வந்து வாஸ்து அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வீடு அமையும் போது மாஸ்டர் பெட்ரூம் வந்து கன்னிமுக்குன்னு சொல்லுவாங்க. கன்னிமுக்கில், அதாவது சவுத் வெஸ்ட் கார்னர்ல மாஸ்டர் பெட்ரூம் அமைது நல்லது. இதை ஏன்னா சொல்றோம் அப்படின்னா, சில பேர் வீடு கட்டும்போது வாஸ்துக்குன்னு சில பேர் அதை யார்கிட்ட போய் பார்க்குறது என்ன பார்க்கணும்னு சொல்லுவாங்க. நம்மளே ஒரு வீடு கட்டும்போது நமக்கு ஒரு பேசிக்காக ஸ்டாண்டர்டாக நம்ம என்ன விஷயம் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டது நம்ம நல்லா இருக்கும். உங்களுக்கு ஒரு வாஸ்துப்படி கட்டும்போது கட்டினா அப்படின்னா உங்களுக்கு ஒரு நிம்மதி, ஒரு எப்படி சொல்றது, ஒரு நம்பிக்கையின் பேரில் ஒரு சாட்டிஸ்ஃபைடு ஆகலாம். அப்படிங்கும்போது நீங்க வீடு கட்டும்போது, இல்லை நீங்க உங்க உறவுகள் யாரும் வீடு கட்டுறாங்க அப்படின்னு நண்பர்கள் வீடு கட்டுறோம் அப்படின்னா, நீங்க ஒரு ஒப்பீனியன் சொல்லணும் அப்படின்னா சவுத் வெஸ்ட் கார்னர் கன்னிமுக்கில் மாஸ்டர் பெட்ரூம் அமைகிறது நல்லது. இது வந்து அந்த ரூமோட அந்த வீட்டுக்கு கன்னிமுக்கு இது அப்படியே அமைகிறது ரொம்ப ஒரு சிறப்புன்னு சொல்லுவாங்க. இது ஏன் கன்னிமுக்குல அமையணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, கன்னிமுக்கு எப்போ ஒரு மேடா இருக்கணும். ரெண்டாவது, ஒரு நம்முடைய வீட்டு உரிமையாளர்கள் அந்த ரூம்ல தங்கி பணம் புழக்கமோ இல்லை பண நகைகளை இல்லை டாக்குமெண்ட்ஸ் வீடுகள் வாங்குறது அந்த மாதிரி ஏதாவது சொத்துகள் டாக்குமெண்ட்ஸும் அங்கே வச்சு எடுக்கும்போது அவங்களுக்கு ஒரு நல்லா இருக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அப்போ அதை நம்புறவங்க அதை பேசிக் படி பண்றது ஒரு நல்ல நல்ல விஷயம். ரெண்டாவது நீங்க பார்க்க வேண்டியது மெயினாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிச்சன். கிச்சன் வந்து நம்ம ஒரு வீடு கட்டும்போது எந்த மூலையில எந்த கார்னர்ல அமையணும் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா, தென்கிழக்கு மூலையில், அதாவது சவுத் ஈஸ்ட் கார்னர், தென்கிழக்கு அக்னி மூலைன்னு சொல்லுவாங்க அது பேரு. அக்னி மூலையில கிச்சன் வர்ற மாதிரி அமைஞ்சது அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு வந்து உடம்பு உபாதைகள் எதுவும் ஆகாது, நல்லா ஆரோக்கியமாக இருப்பாங்க. கிச்சனில் சமையல் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஒரு மனக்குழப்பமான விஷயங்கள் வராது அப்படின்னு சொல்லி பல இதுக்கு முன்னாடி கட்டிட வல்லுநர்களும் சரி, இல்லைன்னா ஒரு முன்னோர்கள் அவங்களுடைய ஒரு பஞ்சாங்க குறிப்பிலையும் அது இருக்குது. அப்போ நம்ம வந்து நம்ம வீடு கட்டும்போது நம்முடைய கிச்சன் வந்து அக்னி மூலையில் இருப்பது நம்ம வீட்டு பெண்களுக்கு நல்லதுன்னு சொல்லி நீங்கள் அந்த இடத்துக்கு அமைச்சுக்கிறது நல்லது. அதுலேயும் கிழக்கு பார்த்து சமையல் பண்ணுறது ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்தது நீங்க பூஜை ரூம் வீட்டு வைக்கிறீங்க அப்படின்னா பூஜை ரூம் எந்த டைரக்ட்ல எங்க வைக்கலாம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா பூஜை ரூம் பொறுத்த வரைக்கும் ஈசானி மூலைன்னு சொல்லுவாங்க. நார்த் ஈஸ்ட் கார்னர், வடகிழக்கு மூலையில நீங்க ஒரு நார்மலா ஒரு பூஜை ரூம் வைக்கிறீங்க, கிறிஸ்டினா இருந்தாலும் சரி, இந்துவா இருந்தாலும் சரி, ஒரு பிரேயர்கால ஏதோ வைக்கிறீங்க அப்படின்னா உங்க அந்த வீட்டு அமைப்புப்படி ஈசான மூலையில வரும்போது உங்களுக்கு ஒரு நல்லாவே இருக்கும். அதே மாதிரி ஒரு கெஸ்ட் பெட்ரூம், செகண்டரி பெட்ரூம் எங்க வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும்போது வாயு மூலை, வாயு மூலைங்கிறது வந்து அதாவது வடமேற்கு, வடமேற்குங்கிறது ஒரு வீட்டோட அமைப்புல நம்ம வந்து வாயு மூலைன்னு சொல்லுவோம். அப்போ வாயு மூலையில வந்து நம்ம வந்து செகண்டரி பெட்ரூமோ இல்லை கெஸ்ட் பெட்ரூமோ இல்லை சில பிள்ளைங்களுக்கான பெட்ரூமோ அமைகிறது வந்து ரொம்ப சிறந்தது. இதை வந்து ஸ்டாண்டர்ட் எல்லாருக்குமே பொதுவாகவே ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு விஷயம். இது அமைஞ்சது அப்படின்னா ஓரளவு உங்களுக்கு அந்த வீடுக்கு ஸ்டாண்டர்ட் வாஸ்து அமைஞ்சிரும். அப்போ இதுல இன்னொரு விஷயம் கேட்டீங்க அப்படின்னா அந்த வீட்டோட அமைப்புக்கு நம்ம எந்தெந்த முக்கில் இருந்து கொண்டு வந்துட்டோம். டைமென்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு மனையடி சாஸ்திரம்னு சொல்லி சில விஷயங்கள் உள்ளடங்குது. அப்போ நம்ம வந்து ஒரு பெட்ரூம்னா நம்ம எத்தனை சைஸுக்கு வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே குறைஞ்சது ஒரு 10க்கு 11 இல்லை 10க்கு 16 17, அதாவது 6 அடி 8 அடி 10 அடி 11 அடி 16 அடி 17 அடி இப்படி ஸ்டார்ட் ஆகும். அப்ப அந்த டைமென்ஷனுக்கு ஏற்ற மாதிரி உங்க பட்ஜெட்டுக்கு நீங்க எப்படி வீடு கட்டுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க வந்து அந்த பெட்ரூம் நீங்க அமைச்சுக்கலாம். அமைச்சிங்க அப்படின்னா அந்த டைமென்ஷன் வந்து உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடு லைஃப் கிடைக்கும். அடுத்து இன்னொரு விஷயம் கேட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த தென்மேற்கு மூலையில பெட்ரூம் அமைக்கும் போது கன்னிமுக்குல ஓப்பனா இருக்காது, அதெல்லாம் பார்த்துக்கணும். கன்னிமுக்கு க்ளோஸ்டா இருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி ஜன்னல் மாத்தி தள்ளி போடுறது பெஸ்ட், நல்ல விஷயம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கிச்சன்ல கீழ்ப்பக்கம் ஜன்னல் இருந்தாலும் நல்லது, இல்லை அப்படின்னா உங்களுக்கு வென்டிலேஷன் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அமைச்சிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ நம்ம வந்து ஒரு வாஸ்து பொதுப்படையான பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டோம். ரெண்டாவது, சில பேர் வாஸ்து நம்புறாங்க, வாஸ்து நம்பலை. அப்புறம் நம்ம இதுக்கு என்ன வித்தியாசங்கள் இருக்குது அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இது நான் ஆரம்பத்துல சொன்னேன், அவங்க எந்த வகையில நம்புறாங்களோ அவங்களுடைய எண்ணத்திற்கு ஏற்ப ஒரு தைரியம். இப்ப நம்ம ஒரு விஷயம் தனியா போகும்போது அவங்க கூட சாமி வருது தைரியமா போகணும்னு சில வீட்டுக்கு பெரியவங்க சொல்லுவாங்க. அதுக்கு என்ன காரணம், நமக்கு ஒரு தைரியத்துக்கு தான். அதே மாதிரி இப்ப நம்ம வீடு வாஸ்துபடி கட்டும் போது நம்ம நல்லபடியாக கட்டியிருக்கோம், நல்லபடியாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற மன தைரியத்துக்கும் மன சந்தோஷத்துக்கும் தான்.
சரி, இதை வாஸ்துங்கிறது அடுத்த வகையில் எப்படி இதை வந்து ரெஃப்ளெக்ட் ஆகும்னு கேட்டீங்க அப்படின்னா, நம்ம வீடு கட்டுறோம், நம்ம வீடு இப்போ நம்ம வாழ்றோம், நமக்கு மட்டும் இல்லை நம்ம ஜென்ரேஷன் அடுத்த தலைமுறைக்கும் அந்த வீட்டில் வாழுவாங்க. அப்போ இன்னைக்கு நீ வீடு கட்டுறீங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாஸ்துபடியோ இல்லை வாஸ்துபடி இல்லாமலோ கட்டுறீங்க அப்படின்னா அடுத்தவங்க பிள்ளைங்க வருவாங்க. அப்போ அவங்க ஜென்ரேஷன்ல அதை பார்க்கும்போது அவங்களுக்கு வாஸ்துபடி இருந்தது அப்படின்னா அது வந்து சரி பெருசாக பார்க்க மாட்டாங்க. இல்லை அப்படின்னா நம்ம அப்பா வீடு கட்டியிருக்காங்க, வாஸ்துபடி கட்டலையே, நம்ம கட்டலாம். ஒருவேளை நீங்க நம்பல, உங்க பிள்ளைங்க வாஸ்து நம்பினாங்க அப்படின்னா அது உங்க அடுத்த ஜென்ரேஷனுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும். அதுதான் பொதுவாகவே நம்ம வந்து ஒரு ஸ்டாண்டர்டா கொண்டு போறதுக்கான காரணமா இருக்க முடியும். ஏன் அப்படின்னா இப்ப நீங்க வீடு கட்டுறீங்க, இந்த வீடு நம்ம வாழ்ந்து நம்ம வாழ்க்கைக்கு பிறகு நம்ம சந்ததியினர் நம்ம வாரிசுகள் அந்த வீட்டுல வாழ்வாங்க. அப்போ அந்த வீட்டுல அவங்க வாழும்போது அவங்களுக்கும் ஓகே ஒரு மன ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு வழிமுறைப்படுத்தப்பட்ட அமைப்பில் இருந்துச்சு அப்படின்னா அவங்களும் அதை ஏற்றுக்கொள்வாங்க. இல்லை அப்படின்னா ஒரு முரண்பாடான ஒரு விஷயத்துல இருக்கும். அடுத்தது இன்னொரு விஷயம் கேட்டீங்க அப்படின்னா, வாஸ்துபடி கட்டி நீங்க சந்தோஷமா இருக்கும்போது நல்ல விஷயமா நடக்கும், நல்லா இருக்கும். அதே மாதிரி வாஸ்துபடி கட்டல அவங்க நல்லா இருக்க மாட்டாங்க அப்படி ஒரு நெகட்டிவ் இருக்கான்னு கேட்டீங்கன்னா அது வந்து நம்ம வந்து ஆணித்தரமா சொல்லிட முடியாது. வாஸ்து தான் கட்டினாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு ஆணித்தரமா சொல்ல முடியாது. ஒரு நம்பிக்கை சார்ந்து ஒரு நமக்கு சப்போர்ட்டிங் ரோல் நம்ம பண்றது ஒரு நம்ம ஆத்ம திருப்திக்காக பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான். இதுல இன்னொரு விஷயம் இங்க ரிஃப்ளெக்ட் ஆகும் கேட்டீங்க அப்படின்னா, உங்க வீட்டுக்கு நாளைக்கு யாரோ ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறீங்க, ஒரு ரிலேட்டிவ் யாராவது வர்றாங்க அப்படின்னா, ஒரு பெரியவங்க யாராவது வர்றாங்க அப்படின்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, வீடு கன்னிமுக்கில் பெட்ரூம் வருமா, நீ ஏன் இங்க ஒன்று இதை பண்ணிருக்க, அப்ப மாத்திலாம் பண்ணிருக்க, உனக்கு எதுவும் ப்ராப்ளம் இல்லையா அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க நார்மலா உங்களுக்கு தலைவலி வந்திருக்கும், உடனே அவங்க என்ன சொல்லுவாங்க, நீ கன்னி முக்கில் பெட்ரூம் இருக்கும், நீ கன்னி முக்கில் கிச்சன் ஒன்று வச்சிருக்க, இல்லை வேற ஏதோ ஒன்று வச்சிருக்க, அதனால தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நம்ம மன ரீதியா சில குழப்பங்களோ, ஓ அப்ப நம்ம வந்து அந்த டைம்ல அது சரியா இருக்குமோ அப்படிங்கிறது நம்ம ஒரு குழப்பத்துக்கு உண்டாக்குற ஒரு சூழ்நிலை இருக்கு. அதனால நாங்க பொதுவாக நாங்கள் construction ல இருக்கிறவங்க பொதுவாகவே வீடு கட்டும்போது வாஸ்து பேஸ் பண்ணி பண்றது நல்லது. ஏன் அப்படின்னா நமக்கு ஒரு சப்போர்ட்டிங் கிடைக்கும், நல்லா சந்தோஷமாவும் இருக்கும். அடுத்தது இன்னொரு விஷயம் அப்படின்னா, முன்னோர்கள் சொன்னதுல ஒரு அர்த்தம் இருக்கும் அப்படின்னு நம்ம நம்புறது ஒரு விஷயத்துல நல்லதும் கூட. அப்ப சில பேர் சொல்லுவாங்க, எங்க வீடு வாஸ்துபடி இல்லையே, நம்ம அதுக்கு என்ன பண்றதுன்னு கேட்டீங்க அப்படின்னா, நீங்க உங்களுக்கு திருப்திக்கு வேணா மாட்டிக்கலாம், இல்லைன்னா மாத்தாம இருந்தாலும் அது வந்து உங்களுடைய நம்பகத்தன்மை சார்ந்து அது வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும்னு சொல்லுவாங்க. அதனால கட்டாயம்தான் அப்படிங்கிறது என்னோட இதுலயும் கிடையாது, பட் பண்ணா நல்லது, அவ்வளவுதான். இது வந்து construction துறையில் நான் ஒரு 12 வருஷமா இருக்கிறேன், நிறைய வீடுகள் கட்டி கொடுத்துருக்கிறேன். நிறைய தரப்பட்ட மக்கள் சின்ன வீடு 5 லட்சத்துல இருந்து 5 கோடி வரைக்கும் நாங்கள் வீடு கட்டியிருக்கோம். அப்போ அவங்களுடைய பழக்க வழக்கங்கள், அவங்க வீடு கட்டினப்புறம் அவங்களுடைய வாழ்க்கை முறை மாற்றங்கள் நான் பார்க்குறேன், நிறைய பேர் பார்க்குறேன். சில பேர் வீடு கட்டும்போது வாஸ்துபடி கட்டி வாஸ்து நாளில் ஸ்டார்ட் பண்ணி பண்ணும்போது அவங்களுக்கு தேவையான ஒரு ஃபண்டு ரெடி கேஷாக இருக்காது. ஆனால் வீடு கட்டு முடியும் போது அவங்களுக்கு கிரவுண்ட் ஃப்ளோர் தான் பிளான் பண்ணிருப்போம், கிரவுண்ட் ஃப்ளோர் கட்டிட்டு இருப்போம். அடுத்த செகண்ட் ஸ்டேஜ் அந்த வீடு முடியறதுக்குள்ள செகண்ட் ஃப்ளோர் கட்டுவோம் சார் அப்படின்னு சொல்ற அளவுக்கு சில வீட்டின் உரிமையாளர்கள் சில வீடுகள் அமையும் போது நாங்கள் நினைக்கிறது என்ன அப்படின்னா, அப்போ நான் சில விஷயங்கள் நம்ம கரெக்டாக பண்ணும்போது நல்லபடியாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றோம். இதை நிறைய பேர் கிட்டத்தட்ட 90% நம்பிக்கை, 90% எல்லாருமே ஒரு ஏற்றுக்கூட ஒரு விஷயம் தான். அதனால நான் எங்களோட ஒரு ரெக்வஸ்ட் கேட்டீங்கன்னா, வீடு கட்டும் போது ஒரு ஸ்டாண்டர்ட் வாஸ்துபடி பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால நமக்கு வந்து வீடு கட்டும்போது ஏதோ சில விஷயங்கள் நம்ம வந்து அதுல வந்து ஏதோ ஒரு குழப்பங்களோ எதுவும் வரப்போறது இல்லை. பட் பண்ணும்போது வாஸ்துபடி கட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னைக்கு நம்ம வீடு கட்டும் போது வாஸ்து பற்றி நம்ம பார்த்தோம். நீங்களும் வீடு கட்டும்போது வாஸ்துபடி கட்டுறதுக்கு முயற்சி பண்ணுங்க முடிந்த அளவுக்கு. அதே மாதிரி அது கட்டாயமான்னு கேட்டால் அது உங்க கையில தான் இருக்கு.